உங்கள் Kattkul காலையில் YouTube சேனலின் ஒரு புதிய படைப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மண்ணின் மகன் ஒரு விவசாயியின் வாழ்க்கை. நெற்கதிர் அறிமுகம். மண் – அது வெறும் மண் அல்ல, உயிரைக் கொடுக்கும் தாய். அந்த தாயை தன் உழைப்பால் உயிர்ப்பிக்கும் மனிதர் தான் விவசாயி. ஆண் விவசாயி கதை. தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் ராமசாமி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரது வாழ்க்கை முழுவதும் வயலும் மாடும் மண்ணும் சுற்றியே இருந்தது. காலை உதயத்தோடு எழுந்து, கைகளில் கோடு பிடித்து, பூமியின் முகத்தை வருடும் போல் உழைத்தார். மழை வந்தால் புன்னகை, வறட்சி வந்தால் கவலை. ஆனால் ஒருநாளும் மனம் உடையவில்லை. மண்ணுக்கு விதை போடுவது நம்பிக்கை போடுவது போல என்று அவர் சொல்வார். பயிர்கள் பச்சை பசேலென வளரும்போது, அது அவருக்கு குழந்தைகள் வளர்வது போல மகிழ்ச்சி தரும். அந்த பயிர்களை அறுவடை செய்து, நாட்டின் மக்களின் வயிற்றை நிரப்புவது தான் அவருக்கு மிகப்பெரிய பெருமை. பின் வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் அவர் உழைப்பால் தான் நம் வாழ்க்கை வளமாகிறது. விவசாயி பசியால் அழுவான், ஆனாலும் மற்றவர்கள் பசியால் அழவே கூடாது என்பதே அவரது மனம். அவரை போற்றுவோம், காப்போம். ஏனெனில் விவசாயி உயிரோடு இருந்தால்தான் நாமும் உயிரோடு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், ஷேர் பண்ணவும் மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், கூட இருக்க பெல் பட்டனை அமுக்கவும்.